Kasimedu வந்திருக்கணும். இப்போ நம்ம ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு மீன் இருக்குது. கூட நிறையா நூறுரூவா வாங்கிட்டு போயிட்டு இருக்கலாம் மீனுங்கள். நானூறுரூவா கேட்குறாங்க, ஐநூறுரூவா கேட்குறாங்க. நம்ம எவ்வளோ பேரம் பேசணுமோ அவ்வளோக்கு மீன் இருக்குது. கூட நிறையா மீன் இருக்குது. இது ஃபுல்லாக நூறுரூவா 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 நூறுரூவான்னு விற்கிறாங்க. அஞ்சு கூட எடுத்திங்கன்னா ஆறுநூறுவான்னு கொடுக்குறாங்க. செம்மையாக இருக்குது kasimedu. ஃபஸ்ட் டைம் நம்மளும் இப்போ தான் போனோம் kasimeduக்கு. நிறைய பேரம் பேசுனா நம்ம லாபமாக வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம் kasimeduல. அப்புறம் மீன் நம்மளும் ரெண்டு மீன் வாங்கிட்டு போய் ஆயிடுச்சு நண்பர்களே. நீங்களும் பாருங்கள், ஃபுல்லாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல்.
நானூறு ஐல இரநூத்தி ஐம்பது இரநூறுவா கொடுத்தாங்க ஐலெல்லாம். சங்கராமா, சங்கரெல்லாம் புதுசா இருக்காமா? நீங்களே எத்தனை நேரம் தான் சுத்தி சுத்தி
இது என்னைக்கு போய் போடுறது? இப்போ போட்டுருவாங்களா போய்?
நாக்கு இருக்குடா, சங்கரா இருக்குண்ணா.
அம்மா இங்கே பாருங்க, வாங்க. பரவாயில்ல, யாருக்கு ஐம்பது ரூபா கொடுக்கணும்?